1857 புரட்சிக்கு பின் லிட்டனுடைய பிற்போக்கு கொள்கைகளும் இந்திய பொருளாதார சுரண்டப்படுதலும். 1876 முதல் 1880 வரை இந்திய தலைமை ஆளுநராக இருந்த லிட்டன் பிரபு மிக பிற்போக்கு எண்ணம் கொண்டவர். அவரது நிர்வாகத்தின் போது இரண்டாம் ஆப்கான் போரினை 1879, 1878-79 நடந்த போரில் தொடங்கி இந்திய பொருளாதாரம் வளங்களை அதில் வீணடித்தார். இந்திய பொருளாதாரத்தினை பலியிட்டு ஆங்கில பேரரசு கொள்கையை நிலைநிறுத்த அவர் முற்பட்டார். 1887ஆம் ஆண்டு கம்பெனி நிர்வாகத்தினை பேரரசு ஏற்றபோது 70 மில்லியன் கடனையும் ஏற்க வேண்டியதாயிற்று. 1876ஆம் ஆண்டிற்குள் இந்தியாவின் பொதுக்கடன் இரு மடங்காக பெருகியது. இந்தியாவில் வேலையில்லா திண்டாட்டமும் வறுமையும் பெருகியது. அத்தகைய தொல்லைகளுடன் இந்தியாவின் பல பகுதிகளில் பஞ்சங்களும் வெடித்தன. அவைகளுக்கு தீர்வு காண்பதற்கு பதிலாக ஆங்கிலேயர் தங்கள் பேரரசினை வளர்க்கவும் பேரரசு கொள்கையையும் பாதுகாக்கவும் இந்திய பணத்தினை செலவிட்டு வந்தனர். ஆங்கில வணிக தொழில் கொள்கைகளும் இந்தியாவின் கச்சா பொருட்களையும் வளங்களையும் சுரண்டுவதை மட்டுமே நோக்கமாக கொண்டிருந்தன. அதனை முடிவுக்கு கொண்டு வர வேண்டுமெனில் இந்திய தேசியத்தினை வளர்க்க வேண்டும் என இந்திய பொருளாதார சிந்தனையாளர்கள் விரும்பினர். லிட்டனுடைய ஆயுத சட்டமும் செய்தித்தாள்கள் சுதந்திர தடை சட்டமும் இந்தியரின் கடுமையான எதிர்ப்பினை தட்டெழுப்பின.